நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபேஸ் ரீடிங் அப்படின்னு சொல்லக்கூடிய முக ஜோதிடம் மூலமா நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போறக்கூடிய எதிர்காலம் வரைக்கும் துல்லியமா கணித்து சொல்லக்கூடிய ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் ஸ்தாவகாய சதர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ ராமகிருஷ்ணாய தே நமக. குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். இன்று ஒரு அபூர்வமான கீர்த்தனை. அபூர்வம் என்றால் அடியேனுக்கு கண்ணன் மன கண்முன் காட்சி தரும்போது அவரை பார்த்து பாடும் கீர்த்தனையே உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். மனதால் ரசியுங்கள், இறைவனை வணங்குங்கள், இறைவனை நேசியுங்கள். கண்ணன் உங்களுக்கும் காட்சி தரட்டும். கீர்த்தனையை பார்ப்போமா? கிருஷ்ண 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 பிரேமயே, கிருஷ்ண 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 பிரேமயே, முரளி கிருஷ்ண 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 மோகமே, கிருஷ்ண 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 மோகமே, முரளி கிருஷ்ண மோகமே, கிருஷ்ண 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 பிரேமயே, கிருஷ்ண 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 மோகமே, முரளி கிருஷ்ண மோகமே. உன்னை அறிந்ததால் மனம் அமைதியானதா கண்ணா, உன்னை அறிந்ததால் மனம் அமைதியானதா, உன்னை உணர்ந்ததால் என்ன அலைகள் இல்லாமல் போனதா, உன்னை உணர்ந்ததால் என்ன அலைகள் இல்லாமல் போனதா. வேண்டுதலும் வேண்டாததும் ஒன்றுமில்லையே, வேண்டுதலும் வேண்டாததும் ஒன்றுமில்லையே, வேண்டியவன் ஒருவன் நீ என்னுள் இருப்பதால், நான் வேண்டியவன் எனக்கு வேண்டியவன் ஒருவன் நீ என்னுள் இருப்பதால், கிருஷ்ண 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 பிரேமயே, கிருஷ்ண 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 மோகமே, முரளி கிருஷ்ண மோகமே. கோகுல பாலா கோவர்தன வாச, கோகுல பாலா கோவர்தன வாச, நந்த நந்தனாய சோத பந்தனா, நந்த நந்தனாய சோத பந்தனா. வாசுகி வாசுதேவர் வம்சம் வணங்கியே, வாசுகி வாசுதேவர் வம்சம் வணங்கியே, உத்தவரின் உள்மனதில் ஊன்றி நின்றவா, உத்தவரின் உள்மனதில் ஊன்றி நின்றவா. கிருஷ்ண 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 பிரேமையே, கிருஷ்ண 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 மோகமே, முரளி கிருஷ்ண மோகமே. பரம்பொருளே பரம்பொருளே உருவம் கொண்டதால், பரம்பொருளே பரம்பொருளே உருவம் கொண்டதால், கண்ணனாக கிருஷ்ணனாக புனித காட்சியா, கண்ணனாக கிருஷ்ணனாக புனித காட்சியா. உன்னை காண உடுப்பிக்கு நான் ஓடி வரவா, உன்னை காண உடுப்பிக்கே ஓடி வரவா, உன் அழகை காண குருவாயூர் தேடி வரவா, உன் அழகை காண குருவாயூர் தேடி வரவா. கிருஷ்ண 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 பிரேமையே, முரளி கிருஷ்ண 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 மோகமே, முரளி கிருஷ்ண மோகமே. என்னை காண நின்ற கோலம் பண்டரிபுரமோ, நீ என்னை காண நின்ற கோலம் பண்டரிபுரமோ, கோகுலம் கோவர்தனம் பிருந்தாவனம் வரவா, கோகுலம் கோவர்தனம் பிருந்தாவனம் வரவா. வடமதுரை வந்து உந்தன் வதனம் காணவா, வடமதுரை வந்து உந்தன் வதனம் காணவா, துவாரகையில் கடலில் மூழ்கி திருவடியை காணவா, உன் துவாரகையில் கடலில் மூழ்கி திருவடியை காணவா. கிருஷ்ண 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 பிரேமையே, கிருஷ்ண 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 மோகமே, முரளி கிருஷ்ண மோகமே. கோவர்த்தன மலையை குடையாக பிடித்தவா, கோவர்த்தன மலையை குடையாக பிடித்தவா, பிரம்மன் இந்திரன் இருவரையும் மயங்கச் செய்தவா, பிரம்மன் இந்திரன் இருவரையும் மயங்க செய்தவா. பூலோக வைகுந்தம் ஸ்ரீரங்கமானதால், பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமானதால், உன் வைகுண்ட வாசம் கூட தேவையில்லையே. பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமானதால், உன் வைகுண்ட வாசம் கூட தேவையில்லையே. கிருஷ்ண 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 பிரேமையே, கிருஷ்ண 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 முர்ட்ட மோகமே, கிருஷ்ண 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 மோகமே, முரளி கிருஷ்ண மோகமே.
கண்ணனை சிந்திப்போம், அவன் கருணையை பெறுவோம், முக்தியை பெறுவோம். இக பர வாழ்வில் எல்லாம் தேவைகளையும் கேட்டு பெறுவோம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.